மிளகாய் போடுறதில்ல, இந்த இதால் ஒரு கரண்டி தான் போட போகிறேன், நிறைய தேவையில்லை. உரப்பெல்லாம் ஏற்கனவே இருக்குது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்லா சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு சொன்னால் சூட மீனில் தீயல் வைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் வீட்டை வந்து சமைக்கல, சாயந்தரம் காய்ச்சல், சாயந்தரம் சாப்பாடு ஒன்றும் விருப்பம் இல்லை. 2 நாள் ஆச்சு அவர் காய்ச்சலில் படுத்திருக்கிற. அப்போ வந்து அவர் ஒரு சாப்பாடும் இல்லை. கேட்டால் தீயல் வச்சு தாவண்டு சூட மீன் இருக்குது. அப்போ மதியம் வேண்டி வச்சேன் நான் தீயல் வைக்க போகிறேன். சூட மீன் தீயலும் வெள்ளை சோறும் தான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். அதுவும் பின்னேரமாக தான் சமைக்கிறேன், மதியம் சமைக்கல. அசாத்துக்கு வந்து இன்றைக்கு சிறுவர் சந்தை நடந்தது. அதை முடிச்சுட்டு எல்லாம் வந்து அவியலை டியூஷனுக்கெல்லாம் அனுப்பி போட்டு தான் இப்போ சாப்பாடு செய்ய போகிறோம். இப்போ வந்து சூட மீனும் அப்படியெல்லாம் வாங்கி வச்சு போட்டே இருக்கிறேன். இதுதான் வெட்ட போகிறேன். அவங்க வெட்டி போட்டு சூட மீன் தீயலும் செய்து வெள்ளை சோறும் சமைப்போம். பெற வேணும். சூட மீன் தீயலுக்கு வந்து மாங்காயும் போட போகிறேன். மாங்காய் புளியும் போட்டதான், மாங்காயும் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். மாங்காயும் போட்டு தான் தீயல் செய்ய போகிறேன். தீயல் வந்து கொஞ்சம் நல்ல சுவையாக இருக்கும், இந்த வாய்க்கு இதமாக இருக்கும். காய்ச்சலில் இருக்கிறார்கள் என்ன வருத்தம் பண்ணால் சளியெல்லாம் இருந்தால் தீயலோட சாப்பிட நல்லா இருக்கும். நான் வந்து வெள்ளை பச்சை அரிசி தான் பண்ணியிருந்தேன். நான் வெள்ளை பச்சை அரிசியோட தீயல் செய்து சாப்பிட்டா நல்ல இதாக தான் இருக்கும். கீரை எங்கடக்கு புழுக்கலாம், கீரையை சமைக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் நேரம் போனால் கீரைகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லினோம். இப்போ பின்னேரமாச்சு, 3 மணி ஆச்சு. வெட்டியாச்சு. வடிவா கழுவி எடுக்கணும். இது செதில் இருக்கும் இதில். சூடு நெய் மிதக்குது, நெய் சூடு இதுதான் ருசியாக இருக்கும்.
மாங்காய் அஞ்சா சொண்டு காணும், வீணாக்கக்கூடாது. கொஞ்சம் ஆக முத்தல் இல்லாத நான் அஞ்சு, இல்லாட்டி இனிப்பு வந்துடும். இது புளிப்பாக இருக்கும். சோறு சமைக்கிறதுக்கு அரிசி தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கிடையில் வெங்காயத்தை வெட்டிடுவோம். வெட்டினா மற்ற அடுப்பில் தீயல் வச்சிடலாம். தீயலுக்கு வந்து வெங்காயமும் பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து ஆக கூடவா போடலாம், நிறைய போட்டுக்கொள்ளலாம், நல்லா இருக்கும். பச்சை மிளகாயும் ஒரு நாங்கள் இப்போ சொதிக்கன்னு சொன்னால் 2 பச்சை மிளகாய் அப்படி 3 பச்சை மிளகாய் போடுவோம். நாங்கள் சின்ன பிள்ளைகளால் ஒன்று போடுறது. இதுக்கு வந்து ஒரு 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளலாம். பச்சை மிளகாய் சுவையும் அதில் இருக்க வேணும். புளிப்பு, உரைப்பு எல்லாம் இருக்கும். எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வீட்டில் எனக்கு கை வேலைகளெல்லாம் மூடுதே இல்லை, கை காலும் மூடுது இல்லை. என்று சாந்தம் தான் எல்லா வேலையும் எனக்கு செய்யுது. இப்போ அங்கே போய் இது பண்ணி தரணும், இது பண்ணி தரணும்னு கடைகளுக்கெல்லாம் போய் வரேன். இப்போ அவர் படுக்கிறதால நான் போகவும் இல்லாது, தூர இடத்துக்கு போக இல்லாது. சாமான்கள் வேண்ட வேணும், மீன் வேண்டாம், ஒன்றும் வேண்டிய இல்லை. எல்லாம் பக்கத்தில் வர இடத்துல இந்த சூடையெல்லாம் பக்கத்தில் வந்த இடத்த மட்டும்தான் வேண்டினான். மற்ற மீனும் வேண்டியது சமைக்கவே இல்லை. நாங்கள் கடைக்கு போக ஆட்கள் இல்லாமல். சாந்தம் படுக்க இதாக இருந்தால் எங்களோட கை ஒன்று, எங்களுக்கு ஒரு கை இல்லாத மாதிரி போயிடுச்சு. 2 நாள் தான் படுக்கிறேன். நேற்று இன்றைக்கு தான் படுத்திருக்கிறேன். எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. வெள்ளை அரிசி போட்டாச்சு. இனி அது டக்குன்னா வந்துடும். சின்ன வெங்காயமாக இருக்குது, நிறைய சின்ன வெங்காயம் தான் போடுறேன். வெங்காயம் அதிகமாக இருக்கணும். மாங்காய் நிறைய போட்டு விடுவோம். ஒரு கீரை போட்டுட்டு போட்டு விடுவோம், நல்லா இருக்கும். புளி தான் கட்டாயம். மாங்காயிலையும் புளி இருக்குது. அதில் புளியை வந்து இது கொஞ்சம் குறைவாக விட போகிறேன். ஏன்னா மாங்காய் நிறைய போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை, உப்பு, புளி தண்ணி காணும் பாப்போம். எல்லாம் போட்டு மூடி அவிய விடுவோம். அரைவாசி அவிஞ்சிடுது. ஆனால் வாசம் உண்டா, பச்சை மிளகாய், மாங்காய், வெங்காயம் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வாசம் நல்ல இதாக வருது. தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால் விடுறதில்ல, முதலாம் பால் மட்டும் விட்டாலே காணும். இவ்வளோ முதலாம் பால் தான், இப்போ ரெண்டாம் பால் ஒன்றும் எடுக்க தேவையில்லை. நல்லா முட்டு பாலாக விட வேணும். பால் கொதிச்சுட்டு இது வந்து கறித்தூள் வந்து கணக்கா போடுறதில்லை. இந்த இதால் ஒரு கரண்டி தான் போட போகிறேன், நிறைய தேவையில்லை. உரப்பெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அகப்பா கண்டபடி போடக்கூடாது, மீன் பிறகு உடைய வலிக்கட்டும். தீயல் வந்து தயாராகிடுத்து. இப்போ சுட சுட அப்படியே சாப்பிட வேண்டியதான். சரியான பசியாக இருக்குது, சாப்பிட வேண்டியது. வெள்ளை அரிசி சோறு நல்லா அவிஞ்சிடுது. எனக்கு துணைக்கு சாப்பிட ஒருத்தரும் இல்லை, நான் தனியாகவே சாப்பிட போகிறேன். மிக சரியான பசியில் கைகாலம் நடக்குது, பசியில் தான் நடக்குது. சுட சுட சாப்பிடணும், சூடாக இருக்குது, சரியான சூடு. நிறைய இருக்கிறது அதுவும் வெள்ளை சோறுக்கு நல்லா இருக்கும். குத்தரிசி போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. மிளகா இருக்கா சாப்பிட்டு பார்க்கட்டும். இதுக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளும் எறியாமல் சாப்பிடணும். கருவேப்பிலையும் சாப்பிட மாட்டோம். இந்த இதில் பசிக்கும் முதல் முதல் தீயலும் சோறும் எப்போவுமே நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டா நான் இனியில் நல்லா தான் இருக்குது. நல்ல புளி உப்பு எல்லாம், உப்பு புளி உரைப்பு எல்லாம் நல்லா இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலி எத்தோட முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.